ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, இந்த வீட்டில் கண் திருஷ்டிலாம் வரும்னு சொல்லுவாங்க பாருங்க. கண் திருஷ்டி கண் திருஷ்டி போய் நம்ம குலதெய்வம் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வர வைக்கிறது. அது வந்து ஒரு பரிகாரம் செஞ்சீங்கன்னா நம்ம குலதெய்வம் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வரும். அது என்ன பரிகாரம்னு இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெண்கடுகு, பச்சை கற்பூரம், மிளகா. மிளகா வந்து குண்டு மிளகா எடுக்கக்கூடாது, இந்த குச்சியாக இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி மிளகா எடுத்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக கல்லுப்பு, இந்த சைஸு பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க. இவ்வளோண்டு வெண்கடுகு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நீல மிளகா சொன்னேன் பாருங்க, அது வந்து மூணு மிளகா எடுக்கணும். காம்பு வந்து காம்பு நீக்க வேண்டாம், காம்போடே அந்த இதில் துணியில் வச்சு அந்த பொருள்லாம் வச்சு சுற்றி கட்டணும். அதனால் மூணு மிளகா காம்போடு எடுத்துக்கோங்க. அப்புறம் கல் உப்பு, இவ்வளோண்டு கல் உப்பு எடுத்துக்கோங்க. எடுத்து இந்த இந்த அளவு அளவு ஒயிட் கிளாத் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் வந்து லென்த்தாக எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நீ நீளம் நீளமும் அதிகமாக இருக்கணும், அகலமும் அதிகமாக இருக்கணும். அந்த ஒயிட் கலர் கிளாத்தில் வெண்கடுகு, நான் சொன்ன அளவு வெண்கடுகு, பச்சை கற்பூரம், நீல மிளகா, கல்லுப்பு மூணையும் அந்த கிளாத்தில் வச்சு நல்லா அப்படி சுருட்டிக்கோங்க. சுருட்டிட்டு அப்படியே ஒரு கட்டு கட்டிடுங்க. கட்டிட்டு ஒரு பவுலோ இல்லை சில்வர் கிண்ணமாக இருந்தாலும் ஓகே, அதில் விளக்கெண்ணெய் அல்லது நல்லெண்ணெய் அதை நல்லா நிறையவே அந்த இது பவுலில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அந்த ஒயிட் கலர் கிளாத்தோட அந்த பொருள் எல்லாத்தையும் அதில் ஊற வைக்கணும். அந்த எண்ணெயில் ஊறணும். காலையில் எந்திரிச்சு குளித்து ந நீட்டாக சுத்தமாக நீட்டாக இருக்கிறீங்களா, அப்போ அந்த பவுலில் அந்த ஒயிட் கலர் கிளாத்து அந்த பொருள்லாம் வச்சு நல்லா ஊற வைங்க. காலையிலே ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு சாய சாயந்தரம் இல்லை, இருட்டுனதுக்கப்புறம், நல்லா இருட்டுனதுக்கப்புறம் ஒருத்த முகம் நம்மளுக்கு தெரியாத அளவுக்கு இருட்டும் பாருங்க, அந்த மாதிரி இருட்டுனதுக்கு அப்புறமும் செய்யலாம். இல்லைன்னா யார் வீட்லேயும் லைட் ஆஃப் பண்ணிடுவாங்கல்ல, அந்த மாதிரி லைட் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நம்ம வீட்டை மூணு சுற்று சுற்றிட்டு வாசப்படிக்கிட்ட வாசப்படிக்கிட்ட வச்சு நல்லா பற்ற வச்சு விடுங்க. இதை எப்போ செய்யணும்னா சனிக்கிழமை அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணணும். ஸ்டா சனிக்கிழமை ஸ்டார்ட் பண்ணி சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, அடுத்த சனிக்கிழமை தான் முடிக்கணும். அந்த எட்டு நாளும் தொடர்ந்து இந்த பரிகாரத்தை பண்ணணும். தொடர்ந்து நான் எட்டு நாள் இந்த பரிகாரத்தை பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா, நான் சொன்ன மா சொன்ன மெத்தட்லேயே பண்ணுங்க. பண்ணிட்டு டெய்லியும் அந்த கொண்ட வச்சு பற்ற வைக்கிறதுக்கு, வாசப்படிக்கிட்ட வச்சு பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடி வீடை மூணு சுற்று சுற்றிடுங்க. சுற்றிட்டு இந்த மாதிரி ஒரு வாரம் தொடர்ந்து இந்த பரிகாரத்தை பண்ணிங்கன்னா வீட்டில் எவ்வளோ பெரிய கண் திருஷ்டி இருந்தாலும் போயிடும். எந்த ஒரு கெட்ட பார்வை நம்ம வீட்டில் விழுந்திருந்தாலும் போயிடும். நம்ம குலதெய்வம் நம்ம வீட்டுக்கு வந்துடும். ஏன்னா இது எனக்கு உண்மையிலே நடந்துச்சுங்க. உண்மையிலே இது நான் நடந்துச்சு. எட்டு நாள் நான் இது மாதிரி இந்த பரிகாரத்தை நான் பண்ணேன். எட்டு நாள் பண்ணேன். எனக்கு ஒம்போதாம் நாள்லேருந்து ஒம்பது பத்தாம் நாள்லேருந்து எனக்கு நல்ல ரிசல்ட்டு தெரிஞ்சிச்சு. அதனால தான் அந்த அதை நான் உங்கள்கிட்டையும் சொல்கிறேன். இதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து எட்டு நாள் பண்ணிகிட்டே எட்டு நாள் தொடர்ந்து பண்ணிங்கன்னா உங்கள் குலதெய்வம் உங்கள் வீட்டுக்கு வரும். எந்த ஒரு கண் திருஷ்டியும் உங்கள் வீட்டில் இருக்காது. நல்லதே நடக்கும்.